எப்படி இப்போ அப்பல்லோவில் உள்ளே வச்சுக்கிட்டு இட்லி சாப்பிட்டாங்க பொங்கல் சாப்பிட்டாங்கன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருந்தாங்களோ, அது இன்னைக்கு தேவைப்படுது. ஒரு அரசியல் கட்சி நடத்துறதுக்கு ரொம்ப ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தேவைப்படுது. அவர் நல்லா தான் இருக்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட அந்த கட்சியை அவங்க நடத்திட்டு போயிருக்காங்க. அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு இதை தவிர்க்கலாமோங்கிறதும் ஒரு பக்கம் தோணதான் செய்யுது.
தோணுது.
அதை வந்து நம்ம ஏன்னா அவர் அப்படி நம்ம பார்த்துருக்கோம்.
ம். ம். சரி.
அப்படிப்பட்டவரை தொடர்ந்து இப்படி காமிக்கும் போது கட்சிக்கே ஒரு பலவீனமாக மாறும்.
இப்போ அவருடைய டிராவலில் பார்த்தீங்கன்னா premalatha vijayakanth தொடர்ந்து பயணிக்கிறாங்க. அவங்களுடைய பரப்புரைகள், அவங்களுடைய பேச்சு எல்லாமே வந்து ஒரு கவனிக்கக்கூடிய ஒன்றாக தானே கடந்த காலங்கள்ல இருந்திருக்கு.
இல்லை, சிறப்பாகவே இருக்குது.
ம்.
கவனிக்கக்கூடியதை தாண்டி இப்போ அவங்க பேசுகிற அந்த விதம் அது எல்லாமே ஒரு கம்பீரம், ஒரு தெள்ளந்தெளிவாக பேசுறது, அது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம் நேயர்களே, இன்றைய சந்திப்பில் நம்மோடு வலைபேச்சு திரு Anthanan அவர்கள், அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
திரு vijayakanth அவர்கள் கடந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உடல்நிலை குறித்து பல்வேறு தகவல்கள், அப்புறம் அவர் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போய் இந்த நேரத்தில் கட்சியினுடைய கூட்டம், அவர் அங்கே அழைத்து வரப்படுறாரு. கட்சியினுடைய பொதுச் செயலராக premalatha vijayakanth தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அந்த விழாவில் அவரை பார்க்குறோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு என்ன தோணுச்சு அந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது?
அதான் இது மக்கள் வந்து ரெண்டு விதமாக பார்க்குறாங்க. ஒரு பக்கம் என்னென்னா, vijayakanth அவ்வளோ கம்பீரமாக இருந்தவர், அவர் அப்படி பார்க்கறதுக்கே எங்களால் தாங்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறது.
கஷ்டமாக இருக்கு. ம். ம்.
இன்னொன்று, திரையுலகத்திலேருந்து பாண்டியராஜ் வந்து முதல் முறையாக குரல் கொடுத்துருக்காரு.
ம்.
ஏன்னா இதற்கு முன்னாடி திரையுலகத்திலேருந்து வெளிப்படையாக பேசினவங்க யாருமே இல்லை.
ம்.
அவர் வந்து அவரை பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவரை தயவுசெய்து கஷ்டப்படுத்தாதீங்க, அவருக்கு ஓய்வு கொடுங்க, அவருக்கு தேவை இப்போது பரிபூர்ண ஓய்வு தான், அவர் பூரணமாக குணமாகிற வரைக்கும் அவருக்கு ஓய்வு கொடுங்க அப்படின்லாம் அவர் வெளிப்படையாக சொல்கிறாரு.
ம். ம்.
இதை தொடர்ந்து திரையுலகத்திலேருந்து பல பேர் இந்த கருத்தை வெளிப்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அவரை கஷ்டப்படுத்தணுங்கிற நோக்கம் நிச்சயமாக அவங்களுக்கு இருக்காது.
இருக்காது.
ஏன்னா இப்போ தாய்க்கு பின் தாரம்னு சொல்கிற மாதிரி அவங்க வந்து அவர் மீது முழு அன்பையும் வச்சுருக்கிறதுக்கு நிறைய நம்ம வந்து வேற மாதிரி பார்க்கவே முடியாது.
முடியாது. ம். ம்.
ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க வந்து அந்த பொது இடங்களுக்கு அவரை கூப்பிட்டு வராங்க அப்படின்னா, அவர்களை பார்க்கும் பொழுது அவருக்குள்ள ஒரு உற்சாகம் வரும்.
ஒரு உற்சாகம் வரும். ம். ம்.
அது வந்து உடம்புல இன்னொரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு.
4 சுவர்களுக்குள்ளே அடைஞ்சு கடைஞ்சு எப்பவுமே நம்ம நோயில இருக்கிறோம். அந்த இதை மனநிலை மாறி தொண்டர்களை பார்க்குறோங்கிற ஒரு
இன்னொன்று, அவங்க தொண்டர்களுடைய உற்சாகம், அவங்களுடைய அவங்க எப்படி எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவருக்குள்ள ஒரு உத்வேகம் வரும் இல்லை.
ம். சரி.
ஸோ அதெல்லாம் வந்து அவருக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம்னு அவங்க நினச்சிருக்கலாம்.
ம்.
ஸோ அதனால தான் வந்து கூட்டு வராங்களோன்னு எனக்கு தோணுது. மற்றபடி அதை தவறாக பார்ப்பதுங்கிறது ஒன்றும் எனக்கு அப்படி ஒன்றும் தோணலை. இருந்தாலும் அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு இதை தவிர்க்கலாமோங்கிறதும் ஒரு பக்கம் தோணதான் செய்யுது.
தோணுது.
அதை வந்து நம்ம ஏன்னா அவர் அப்படி நம்ம பார்த்துருக்கோம்.
ம். சரி.
அப்படிப்பட்டவரை தொடர்ந்து இப்படி காமிக்கும்போது கட்சிக்கே ஒரு பலவீனமாக மாறும். ஏன்னா தலைவர் இப்படி போயிட்டாரே, நாம் இந்த கட்சியில் இருந்தோம்னா நமக்கு எதிர்காலம் கிடையாதேன்னு நினச்சி ஒரு கூட்டம் அப்படி வெளியில் கிளம்பிச்சுன்னு வச்சுங்க, கட்சிக்கே பெரிய பேரிழப்பாக மாறும். ஸோ அதனால் பொதுவாக இந்த மாதிரி ஒரு தலைவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எப்படி இப்போ அப்போல்லோவில் உள்ளே வச்சுக்கிட்டு இட்லி சாப்பிட்டாங்க பொங்கல் சாப்பிட்டாங்கன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருந்தாங்களோ அது இன்னைக்கு தேவைப்படுது. ஒரு அரசியல் கட்சி நடத்துறதுக்கு ரொம்ப ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தேவைப்படுது. அவர் நல்லா தான் இருக்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட அந்த கட்சியை அவங்க நடத்திட்டு போயிருக்கலாம்.
ம்.
ஆனால் அப்படி அடிக்கடி வெளியில் காட்டும் பொழுது கட்சி தொண்டர்களே கொஞ்சம் சோர்வடைந்து பலவீனமாவதற்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் எந்த முடிவு எடுத்தாலும் அது பிரேமலதா அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை தானே, அதை நம்ம என்ன செய்யணும்?
ம். பட் நீங்கள் பொலிட்டிக்கலாகவே பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க இந்த கட்சியை முன்னெடுத்து நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? அந்த கட்சி ஒரு மேலெழுந்து வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இல்லைங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த கட்சியில் இணைந்தவர்கள் எல்லாருமே vijayakanthங்கிற ஒரு தனி அவருடைய கரிஸ்மாவை பார்த்து உள்ளே வந்தவங்க தான். அவரே இல்லாதப்ப அந்த கட்சி இவங்க என்ன என்ன கொள்கைக்காக கட்சியில் இன்னைக்கு சேர்றவங்களா இருக்காங்க அப்படிலாம் கிடையாது. இந்த கட்சியின் கொள்கை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சேர்றது யார் இருக்கா அப்படிலாம் கிடையாது. ஒரு தலைவரின் மீது இருக்கிற ஈர்ப்பு தான் ஒரு கட்சியில் போய் சேர சொல்லுது.
இல்லை சார், இப்போ அவருடைய செயல்பாடு இப்போ இல்லாட்டா கூட, பங்களிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட, இப்போ அவருடைய டிராவலில் பார்த்தீங்கன்னா premalatha vijayakanth தொடர்ந்து பயணிக்கிறாங்க. அவங்களுடைய பரப்புரைகள், அவங்களுடைய பேச்சு எல்லாமே வந்து ஒரு கவனிக்கக்கூடிய ஒன்றாக தானே கடந்த காலங்களில் இருந்திருக்கு.
இல்லை, சிறப்பாகவே இருக்குது.
ம்.
கவனிக்கக்கூடியதை தாண்டி இப்போ அவங்க பேசுகிற அந்த விதம் அது எல்லாமே ஒரு கம்பீரம், ஒரு தெள்ளந்தெளிவாக பேசுறது, அது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் அந்த கட்சியில் இணைந்த தொண்டர்கள் எதனால் வந்தார்கள்னு ஒன்று இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க vijayakanthங்கிற ஒரு தனி மனிதனுக்காக வந்தது தான் அது.
vijayakanth.
அங்கே அவரே இல்லைங்கும்போது இவங்களும் வந்து கட்சி தொண்டர்களை எப்படி அரவணைக்கிறாங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
சரி.
பல பேர் இவங்க தலையெடுத்த பிறகு தான் அந்த கட்சியை விட்டு வெளியேறினாங்க. இவங்களுடைய செயல்பாடுகள் பிடிக்காம வெளியேறினவங்க தான் நிறைய. இன்னொன்று வந்து அது குடும்ப கட்சிங்கிற அளவுக்கு ஒரு பக்கம் சுதீஷ், இன்னொரு பக்கம் இவங்க, அதுக்கப்புறம் மகன்களை உள்ளே கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட அது குடும்ப கட்சியாக மாறி போச்சு. இப்போ இங்கே வந்து பொதுவாக வேற ஒருத்தர் உள்ளே வந்து இங்கே கருத்துக்களை சொல்ல முடியுமா, அவங்களுக்கு பதவி கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் பல கேள்விகள் இருக்குது. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இவங்க என்னவா எதிர்காலத்தில் நடந்துக்க போகிறாங்கங்கிறத பொறுத்து தான் இருக்குது. முக்கியமாக அவங்க முதல்ல பொலைட்டான ஒரு முகத்தோடு வரணும் வெளியில். எப்போ பார்த்தாலும் ஒரு கடுகடுங்கிற ஒரு முகத்தோடையும் ஒரு கடுமையான ஒரு வார்த்தைகளோடையும் தான் அவங்க இது வரைக்கும் நம்ம அவங்கள ஒரு பிம்பமாக பார்க்கும்போது அப்படி தான் நமக்கு தெரியுது.
சரி.
இப்போ நம்ம அந்த மாதிரி எந்த அரசியல் தலைவரையும் பார்க்கலையே. இப்போ கலைஞரை பார்க்குறோம், ஜெயலலிதா அம்மாவை பார்க்குறோம், இன்னும் மற்ற மற்ற தலைவர்கள்லாம் பொது இடங்களுக்கு வரும்போது ஒரு புன்னகை பூத்த முகத்தோடு தான் வருவாங்க. குறைந்தபட்சம் ஒரு நகைச்சுவையோடு பேசுவாங்க, சீரியஸான விஷயங்கள்ல அதிரடியாக கருத்துக்களை சொல்கிறத தாண்டி பெரும்பாலும் அவங்க முகத்தில் ஒரு புன்சிரிப்பு இருக்கும். ஆனால் இவங்களை பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு கடுகடு ஹெட்மாஸ்டர் மாதிரியே இருக்காங்க. ஸோ அதையெல்லாம் அவங்க மாற்றிக்கிட்டாங்கன்னா ஓரளவுக்கு அந்த சக்கரத்தை சுற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம். ஆனால் பெருசாக ஒன்றும் வெற்றிக்கோ இல்லை இது பண்ணுற ஒன்றும் இல்லை.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. இனிமேல் அந்த கட்சி அவங்க ரெடி பண்ணி மீண்டும் புத்துணர்ச்சி கொடுக்கறதெல்லாம் பெரிய குதிரை கொம்பு தான். அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
சும்மா ஒரு கட்சியாக இருக்கும்.
கட்சியாக இருக்கும், அவ்வளோதான்.
ம். சரி, ஓகே, நன்றி.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.